திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே தடுத்தாட்கொண்ட புராணம் சுந்தரரின் வரலாற்றை பார்த்து வருகிறோம். சுந்தரரை இறைவன் வந்து தடுத்தாட்கொள்கிறார். பின்னர் சொற்றமிழால் பாடுக என்று கட்டளையிடுகிறார். அதற்கேற்ப அவரும் பாடுகிறார். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று. இப்படியே என்னை பல தலங்களுக்கும் சென்று என் புகழை பாடு என்று அவர் சொல்ல இவரும் ஒவ்வொரு துறையாக கிளம்புகிறார். முதல்ல திருத்துறையூர், அதிலே எப்படி பாடினார் என்பதை நேற்றைக்கு பார்த்தோம். இன்றைக்கு மலைவளர் சந்து அகில் பீலி மலர் பரப்பி மணி கொழிக்கும் அலை தரு தன்புணல் பெண்ணையாறு கடந்து ஏறிய பின் நிலவு பசும் புரவி நெடுந்தேர் இரவி மேல் கடலில் செல்ல அணையும் பொழுது அணைய திருவதிகை புறத்து அணைந்தார். பாருங்க, அந்த பெண்ணையாற்றை கடந்து அவர் மேலே ஏறி போறாரு. அந்த மேட்ல பெண்ணையாறு எப்படி இருந்தது அப்படிங்கிறத தான் சொல்றாரு. நல்ல குளிர்ந்த தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்ததாம். சந்தனம், அகில், மலர், அந்த மயில் பீலி மலர்கள் எல்லாம் அதை அடிச்சுக்கிட்டு வருதான். அப்படிப்பட்ட அலை தரு தன் புனல், அலை அடிக்குதான் ஆறு. அப்பேற்பட்டதாக பெண்ணையாறு பெருசா ஓடிட்டு இருக்கு. அதை கடந்து ஏறிய பின் என்ன செய்யறார் பாருங்க. இரவி நெடுந்தேர் இரவி, சூரியன் மேலே கடல்ல செல்ல அணையும் பொழுது, அது அணையும் பொழுதுன்னா அஸ்தமனம் ஆகி கொண்டிருக்கிறது. அந்த சூரிய அஸ்தமன நேரத்தின் போது திருவதிகை புறத்து அணைந்தார், திருவதிகைக்கு வந்து சேர்ந்தார் அப்படிங்கிறாரு. திருவதிகைக்கு ஒரு சிறப்பு இருக்கு இல்லையா? திருவதிகை என்பது அட்ட வீரட்டான தலங்களில் ஒன்று. அதைத்தான் இவர் சொல்ல வராரு பாருங்க. உடைய அரசு உலகேத்தும் உழவார படையாளி விடையவர்க்கு கைத்தொண்டு விரும்பு பெரும் பதியை மிதித்து அடையும் அதற்கு அஞ்சுவன் என்று அந்நகரில் புகுதாதே மடைவளர் தன் புறம்பனையில் சித்தவடமடம் புகுந்தார். இப்போ இந்த வீரட்டானத்தை பற்றி சொல்ல வேணுமே, திருவதிகையை பற்றி. இந்த திருவதிகை வீரட்டானம், அங்கே கோவில் கொண்டிருக்கிற இறைவன் விடுவாரா? அவர் என்ன செய்கிறார் பாருங்கள். இவர் அங்கேருந்து எழுந்திருச்சு வந்தாரு. பெண்ணையாற்றை கடந்து திருவதிகைக்கு வந்தார். திருவதிகையுடைய எல்லைப்புறத்துக்கு வரும்போதே அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது சுந்தரருக்கு. இது எப்பேற்பட்ட ஊர், எப்படிப்பட்ட ஊர், உழவார படையாளிங்கிறாரு. யாரு உழவார படையாளி? திருநாவுக்கரசர் இல்லையா? உடைய அரசு உலகேத்தும் உழவார படையாளி, விடையவர்க்கு கைத்தொண்டு விரும்புபவர். எப்பவுமே விடையேறிய எம்பெருமானுக்கு அவர் தொண்டு செய்வதையே விரும்பியவர். அவர் பிறந்த இடம் அது திருவதிகை. அந்த இடத்த நம்ம காலால மிதிக்கலாமா அப்படின்னு அவருக்கு ஒரு கேள்வி வந்தது. அதுதான் சொல்றாரு, பெரும்பதியை மிதித்து அடையும் அதற்கு அஞ்சுவன். பயமா இருக்கே, பேர்பட்ட திருநாவுக்கரசு சுவாமிகள் பிறந்த பூமி, அதுல என் காலை வச்சு நான் எப்படி நடந்து போவேன் அப்படின்ட்டு என்ன பண்ணினாராம் பாருங்க. அப்படியே மெதுவா நகர்ந்து வயல்வெளிகள் வழியாக சித்தவடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற மடத்துக்கு போய் சேர்றாரு. பொது மடம், எங்க சத்திரம்னு சொல்றோம் இல்லையா, சித்தவட மடம் அப்படிங்கிறது சத்திரம். போறவங்க வரவங்க எல்லாரும் தங்கி கொள்ளுவதற்கான இடம். அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தாராம். அப்போ என்ன செய்யலாம், இன்னைக்கு பொழுது அடையிற நேரத்துல தான் வந்திருக்காரு. அப்பவும் அவருக்கு திருவதிகைக்குள்ள போறதுக்கு அச்சம் இருக்கிறது, அந்த மண்ணை எப்படி மிதிப்பது அப்படிங்கிற காரணத்தினால. அதனால இந்த சித்தவட மடத்திலே வந்து தங்குகிறார். வரிவளர் பூஞ்சோலை சூழ் மடத்தின்கண் வன்தொண்டர் விரிதிரை நீர்க்கெடில வட வீரட்டானத்து இறைத்தாள் புரிவுடைய மனத்தினராய் புடை எங்கும் மிடைகின்ற பரிசனமும் துயில் கொள்ள பள்ளி அமர்ந்தருளினார். இறைவனையே நினைச்சுக்கிட்டு படுத்துட்டாராம், துயில் கொள்கிறார். அதைத்தான் பள்ளி அமர்ந்தருளினார் அப்படிங்கிறாங்க. இதுல முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த ஊருக்குள்ளே அவர் போகவில்லை, திருவதிகையை மிதிக்கவில்லை, அங்கே சிவபெருமான் இருக்கிறார். ஆனாலும் இவருக்கு உள்ளே போவதற்கும் பயமாக இருக்கிறது. அப்போ இந்த இறைவனுடைய சிந்தனையை தவிர வேற எதுவுமே இல்லாம இந்த மடத்திலே வந்து படுத்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க. சித்தவட மடத்தில் தன்னுடன் வந்து நிறைந்து விளங்குகின்ற சிவனடியார்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டு தானும் அங்கே சென்று துயில் கொள்ள தொடங்கினார் அப்படிங்கிறாரு. தன்னை போலவே தான் எல்லா சிவனடியார்களும் அங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இங்கே ஊரெல்லாம் சிவனடியார்கள் அப்படின்னா என்ன, பக்தி அப்படி செழித்து வளர்ந்திருக்கிறது, பக்திமான்களாக மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்னு அர்த்தம். இப்போ எல்லாரும் சிவனடியார்கள்னா எல்லாரும் துறவிகள் அல்ல, குடும்பஸ்தர்களும் சிவபெருமானுக்கு தொண்டு செய்பவர்களாக சிவனை வணங்குபவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. இப்படி அவர் வந்து படுத்துட்டாரு. அது கண்டு வீரட்டத்து அமர்ந்தருளும் அங்கணரும் முதுவடிவின் மறையவராய் முன் ஒருவர் அறியாமே பொது மடத்தின் உள் புகுந்து பூந்தாரான் திருமுடிமேல் பதும மலர்த்தாள் வைத்து பள்ளி கொள்வார் போல் பயின்றார். என்ன பண்றாரு, வீரட்டானத்துல இருக்கிறாரே சிவபெருமான், அவரால முடியல, என்ன என்ன பார்க்க வராம அங்க போய் மடத்துல படுத்திருக்கிறானே அப்படின்னு அவருக்கு இந்த பொசசிவ்னஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்க, அப்படி அந்த மாதிரி நான் இங்க இருக்கிறேன், அவன் என்ன என்ன பார்க்காம அங்க போய் படுத்திருக்கிறது அப்படின்னு இவரே இறங்கி வந்துட்டார். வேதியர் வடிவிலேயே மறுபடியும் வருகிறார். இப்படி வந்தவர் என்ன செய்யறாரு பாருங்க, பொது மடம் தானே அது, அதுல உள்ள புகுந்து பூந்தாரான் திருமுடி மேல் அப்படின்னா நல்ல மலர் மாலை அணிந்து கொண்டிருக்கிறாராம் சுந்தரர். அப்படிப்பட்ட சுந்தரருடைய திருமுடி மேல, அவருடைய தலை மேல பதும மலர் தாள் அப்படின்னா தாமரை போன்ற தன்னுடைய பாதங்களை அப்படியே வைக்கிறாராம். பள்ளி கொள்வார் போல் பயின்றார். அவருக்கு சொல்லியா தரணும் நாடகம் ஆடுவதற்கு? மன்றுளீர் மன்றுளீர்னு கூப்பிட்டாரே சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த மன்றத்திலே ஆடி ஆடி பழக்கப்பட்டவன் இல்லையா, அதனால இங்கேயும் வந்து நடிக்கிறார் பாருங்க. அப்படியே அவர் தலை மேல தன்னுடைய பாதங்களை வைத்து கொண்டு உறங்குற மாதிரி ஆக்டிங்கு. அப்போ இவர் பார்க்கிறாரு. அந்நிலை ஆரூரன் உணர்ந்து அருமறையோய் உன் அடி என் சென்னியில் வைத்தனை என்ன திசையறியா வகை செய்தது என்னுடைய மூப்பு காண் என்று அருள அதற்கு இசைந்து தன் முடி அப்பால் வைத்தே துயில் அமர்ந்தான் தமிழ்நாதன். இங்கே தமிழ்நாதன் என்று நம்பியாரூரரை சொல்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். பொருத்தமான பெயர்தான். நம்பியாரூரருடைய தமிழுக்கு நிகராக இங்கே என்ன சொல்ல முடியும்? அதுக்கு ஒப்பே சொல்ல முடியாது. ஒப்புவமை இல்லாத பாடல்களை தந்தவர் இல்லையா சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதனால அவர் தமிழ்நாதன் தான். சரி, நம்ம கதைக்கு வருவோம். ஆரூரன் யாரோ நம்ம தலையில இப்படி பாதங்களை வைத்திருக்கிறாங்களே, யார் காலோ நம்ம தலை மேல படுது அப்படின்னு அவரு அந்த தூக்கம் கலைந்து பார்க்கிறார். பார்த்தா ஒரு முதியவர், ஐயா என்ன இப்படி அருமறையோங்கிறாரு. அப்போ வேதியர், வேதமெல்லாம் கற்றுணர்ந்த பெரியவராக அவருக்கு இவர் தெரிகிறாரு. சொல்றாரு, என் தலை மேல இப்படி காலை வைக்கிறீங்களே, உன் அடி என் சென்னியில் வைத்தனை அப்படின்னு சொன்ன உடனே இவர் பாருங்க வயசானவராக தானே வந்திருக்காரு. திசையறியா வகை செய்தது, எனக்கு எந்த திசையில என் கால் இருக்குன்னே தெரியலப்பா, வயசாயிருச்சு இல்லையா அப்படிங்கிறாரு. சரி சரி பரவாயில்லன்ட்டாரு நம்ம தமிழ்நாதனாகிய நம்பி ஆரூரர். அப்படியா சரியா அப்படின்னு அங்கும் நகர்ந்து படுத்து கொண்டு விட்டார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஏதோ பெரியவர் தெரியாதனமா காலை வச்சுட்டாரு அப்படின்னு நம்ம வேற இடத்துல படுத்துக்கோமே அப்படின்னு தானே நினைப்போம். வயசானவர், அவர்கிட்ட என்ன சொல்ல முடியும்? அவர் வேற எனக்கு வயசான காரணத்தினால தெரியலப்பா, எனக்கு திக்கு திசை தெரியாம நான் இப்படி படுத்துட்டேன்னு சொல்றாரே, வேற இடத்துல போய் படுக்கிறார். வந்தவர் சும்மா விடுவாரா? வந்ததே எதுக்காக வந்திருக்காரு? விளையாட்டு பார்க்கணும், இவன் என்ன பார்க்காம அங்க போய் என்ன உறங்குறான்னு தானே வந்தாரு, அதனால விட மாட்டாரு. அங்கும் அவன் திருமுடிமேல் மீட்டும் அவர் தாழ் நீட்ட செங்கையல் பாய் தடம் புடைசூழ் திருநாவலூராளி இங்கு என்னை பலகாலும் மிதித்தனை நீ யார் என்ன கங்கை சடை கரந்த பிரான் அறிந்திலையோ என கரந்தான். பாருங்க, மறுபடியும் வந்து தலை மேலேயே காலை வைக்கிறாரு. இது என்னது இது, இவர் எதுக்காக வேணும்னே பண்றாரு அப்படின்னு இவருக்கு புரிஞ்சு போச்சு. சொல்றாரு, ஏன் இப்படி பண்றீங்க? திருநாவலூர் ஆழி, திருநாவலூருக்கு அரச குடும்பத்துக்கு வளர்ப்பு மகனாக போனவர் இல்லையா, அதனால ஆள்கின்றவன், திருநாவலூரை ஆளக்கூடியவன், அதற்குள்ள தகுதி உடையவன், அதுக்குதான் திருநாவலூர் ஆழின்னாரு இந்த பாட்டுல சுந்தரமூர்த்தி சுவாமிகளை. அப்போ அவர் கேட்கிறாரு, மறுபடியும் நீ எதுக்காக வச்ச? இங்கு என்னை பலகாலும் மிதித்தனை, என்னை நிறைய தடவை நீ மிதிச்சுக்கிட்டே இருக்கியே, நீ யார்? என்ன? கங்கை சடை கரந்த பிரான், கங்கையை சடையில அணிந்தவர் சொல்றாரா, அறிந்திலையோ உனக்கு தெரியாதோ அப்படின்னு கேக்குறாராம். இன்னார்னு தன்னை காட்டிக்கிட்டா என்ன அவருக்கு, இவர்கிட்ட விளையாடுவதே அவருக்கு ரொம்ப விருப்பமான ஒரு செயலாக இருக்கிறது. அதனால ஏன் உனக்கு தெரியலையோ அப்படிங்கிறார். நீ யாரு சொல்லு, ஏன் திரும்ப திரும்ப வந்து என் தலைமையிலேயே கால் வைக்கிற அப்படின்னு கேட்டா, ஏன் உனக்கு தெரியலையோன்னு கேட்டா எப்படி இருக்கும்? இது நண்பர்களுக்குள்ளே நடக்கிற அந்த உரையாடலை போல இருக்கு இல்லையா? இந்த நட்பு பாவத்தை தான் எடுத்து சொல்வதற்காக சேக்கிழார் சுவாமிகள் ரொம்ப அழகான சொற்களை இங்கே போட்டிருக்காரு. இது காட்சியாக நம் கண்முன்னே விரியும் பொழுது நாம் இருவரையுமே தரிசனம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லணும். திருவதிகை வீரட்டானத்திலே எழுந்தருளி இருக்கிற சிவபெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருவருமே நம் கண்ணுக்கு தரிசனம் தருகிறார்கள். இப்போ செம்மாந்து இங்கு யான் அறியாது என் செய்தேன் என தெளிந்து தம்மானை அறியாத சாதியார் உளரே என்று அம்மானை திருவதிகை வீரட்டானத்து அமர்ந்த கைமாவின் உரியானை கழல் பணிந்து பாடினார். சித்தவட மடத்துல படுத்திருந்த என் மேல 2 தடவை உன் திருவடிகளை வைத்து திருவடி தீட்சை அருளிய எம்பெருமானை என்ன செய்றார் பாருங்க. என் ஆணவத்தால் இருமாப்பால் கர்வத்தால் இன்னார் என்று அறிந்து கொள்ளாது அவர் மீது சினம் கொண்டு பேசி தீர்த்து விட்டேனே, இப்பொழுது என் செய்வேன் அப்படின்னு மனசு கலங்கி வருந்தி ஒரு வார மனசை தெளிய வச்சுக்கிட்டாரு. தம்மானே அறியாத சாதியார் உளரே என்று தொடங்கும் முதல் சொற்றொடரை கொண்டு திருவதிகை வீரட்டான திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் தாருகவனத்து முனிவர்களால் ஏவப்பட்ட கயாசுரன் என்னும் யானையின் தோலை உரித்து போர்வையாக போர்த்தி கொண்டவனா இருக்கானே எம்பெருமான், அவனுடைய திருவடிகளை பணிந்து வணங்கி திருப்பதிகத்தை பாடி அருளினார் அப்படிங்கிறாரு. தம்மானை அறியாத சாதியார் உளரே அப்படிங்கிறதுதான் அந்த நம்பியாரூரரின் மூன்றாவது திருப்பதிகம். முதல்ல திருவெண்ணைநல்லூர்ல பித்தனே பிறைசூடி பெருமானே பாடிட்டாரு. அடுத்தது எங்க பாடினாரு நம்ம நேற்றைக்கு பார்த்தோம்.
திருத்துறையூர்ல இரண்டாவது பதிகத்தை பாடினார். இப்போ திருவதிகை வீரட்டானத்திலே அவருடைய மூன்றாவது திருப்பதிகம் தம்மானை அறியாத சாதியார் உளரே அப்படின்னு தொடங்கி பாடினார். அதுலதான் இந்த குறிப்பு இருக்கிறது. இப்படி வந்து அவர் தன்னை ஆட்கொண்டு திருவதிகை வீரட்டானத்து எம்பெருமான் தன்னை பாட வைத்து கொண்டான் அப்படிங்கிறது. இதை பாடி முடிச்சுட்டு என்ன செஞ்சாரா? பொன் திரளும் மணித்திரளும் பொறுகரி வெண்கோடுகளும் மின் திரண்ட வெண்முத்தும் விரைமலரும் நறுங்குரடும் வன் திரைகளார் கொணர்ந்து திருவதிகை வழிபடலால் தென் திசையில் கங்கை எனும் திருக்கெடிலம் ஆடினார். அதாவது திருக்கெடிலத்துல ஆடி அடுத்து அந்த ஊர்ல இருந்து நகரப் போகிறார். திருக்கெடில நதியைத்தான் இவ்வளவு சிறப்பாக தென் திசையினுடைய கங்கை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திருவதிகை இறைவனை அவ வந்து எல்லா முத்தும் மணியும் கொண்டு வந்து அவருடைய இறைவனுடைய பாதங்களிலே சமர்ப்பிக்கிறாளாம் கெடில அன்னை. கெடில நதியானது தென் திசையின் கங்கை என்று அதனாலதான் பாராட்டப்படுகிறது. அந்த கெடில நதியிலே நீராடி திருவதிகை வீரட்டானத்திலிருந்து நகர்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து எங்க போறாரு? திருமாணிக்குழி போறாரு. நாளை திருமாணிக்குழி. திருமாணிக்குழியிலே என்ன அதிசயம் காத்திருக்கிறது, நமக்கு என்ன வரம் கிடைக்கப் போகிறது, நாளை பார்ப்போம்.